ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Arusuvaiyum Aanmegamum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி கொத்தவரங்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கொத்தவரங்காய் பொரியல் நான் வந்து பீனட் போட்டு செய்கிற மெத்தடில் செய்ய போகிறேன். இது கூட நான் வந்து மொச்சக்கொட்டை குழம்பும் நான் செஞ்சுருக்கேன். இப்போ நம்ம கொத்தவரங்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு செய்முறையை பார்த்துடலாம். இதுக்கு தேவையான காய்கறிகளை நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கேன். அது என்னென்னு பார்த்துடலாம். நான் வந்து வெங்காயத்தை ஒரு வெங்காயம் மீடியம் சைஸில் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, பூண்டு ஒரு பத்து பல், காஞ்ச மிளகாய் ஒரு மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன். வந்து கொத்தவரங்காவும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நாரெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை வச்சு சுடு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்க கொத்தவரங்காவை சேர்த்துட்றேன். இதில் நான் வந்து உப்பு சேர்த்துக்க போகிறேன், மஞ்சத்தூள் சேர்த்துக்க போகிறேன். உப்பு மஞ்சத்தூள் போட்டு நம்ம இதை வேக வச்சுக்கணும். இந்த இதில் வந்து ஒரு துவர்ப்பு தன்மை இருக்குது, அது எடுத்துரும். நம்ம டைரெக்டாக வந்து இந்த கொத்தவரங்காவை சமைச்சா நல்லா இருக்கிறதில்ல. இது இப்படி அவிச்சு அதோட சாறை எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த கொத்தவரங்காவில் செஞ்சால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுதான் மெத்தடு. இப்போ இது வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து அதுக்கு தேவையான பீனட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு ஸ்டவ்வில் சாஸ்பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த பீனட்டை போட்டு, அதாவது கடலைக்கொட்டை போட்டு வறுத்துக்கலாம். ஓரளவுக்கு ப்ரௌனிஷாக பொன் நிறமாக வந்த பிறகு நான் அதை எடுத்து தோல் எடு தோலெல்லாம் எடுத்துடுறேன். தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம வந்து கடாயில் எண்ணெயை விட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு பொரிஞ்சதும் நம்ம வச்சிட்ருக்கிற கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு ஒன்று ஒன்றா போட்டு நம்ம வதக்கிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் போடுங்க. கடுகு பொரியாத்துக்கு முன்னே போட்டிங்கன்னா அது அந்த கடுகு நம்ம வாயில் வந்து மாட்டிக்கிட்டே இருக்கும். அது நல்லா இருக்காது டேஸ்ட்டு, ஒரு மாதிரி கசப்புத்தனமாக இருக்கும். அதனால் பொ ஃபுல்லாக பொரிஞ்சதுமே போடுங்க. கருவேப்பிலை போட்டாச்சு, காஞ்ச மிளகாய் போட்டாச்சு. இப்போது உடனே நான் வந்து வெங்காயத்தையும் போட்டுருவேன். ஏன்னா வந்து இந்த காஞ்ச மிளகா கருகிடும் கொஞ்ச நேரத்தில். அதனால் நம்ம வெங்காயத்தையும் போட்டு பூண்டு வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நம்ம வதக்கிடலாம்.
இதை தாளிக்கிறதுக்கு இவ்வளோ தான் தேவைப்படுங்க, வேறு எதுவும் நம்ம தக்காளி எல்லாம் போட வேண்டாம். நல்லா இந்த வெங்காயம் வந்து வதங்கணும், கண்ணாடி பதம் வரணும். இப்போ நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்தாதாங்க வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக குக் ஆகும் வெங்காயம்லாம். இப்போ நம்ம வந்து நல்லா வதக்கிக்கணும். நல்லா அந்த கண்ணாடி பதம் வரணும். கொஞ்சம் ப்ரௌனாக வந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை பொரியலுக்கு. ஆனால் வதங்காமல் தான் இருக்கக்கூடாது, கொஞ்சம் வாயில் கடிப்படும் வதங்காமல் இருந்தால். இப்போ நம்ம வேக வச்ச கொத்தவரங்காவை நம்ம இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். தண்ணி சுத்தமாக வடித்து எடுத்துருங்க. இப்போ இதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து இப்போது வேகணும்னு அவசியம் கிடையாது. இந்த வெங்காயம் பூண்டோடு நல்லா கலந்தால் போதும். அதில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற தண்ணி கூட இதில் வந்து சுண்டிடும். அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டட்டும். நல்லா வதக்கி விடுங்க. இந்த கொத்தவரங்காய் தண்ணி ட்ரை ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கணும். ஓரளவுக்கு தண்ணி ட்ரை ஆகிடுச்சுன்னா ஓகே தான். நம்ம கடலைக்கொட்டையை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம், தோலெல்லாம் எடுத்து. இது வந்து ரொம்ப பவுடராக அரைக்காதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். வாயில் கொஞ்சம் லைட்டாக வந்து அந்த குட்டி குட்டியாக அந்த கடலைக்கொட்டை மாட்டும். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி நம்ம கடலைக்கொட்டையை வறுத்து அரைச்சி போடும்போது. எல்லாம் நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும் கொத்தவரங்காவோட. நல்லா மிக்ஸ் ஆன பிறகு நம்ம என்ன பண்ணுறோன்னா, கொஞ்சம் மூடி வச்சு மூடி வச்சு சிம்மில் ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வந்து வேக விடணும். அப்போ தான் வந்து அந்த கடலைக்கொட்டையும் அந்த கொத்தவரங்காவும் செட் ஆகும். இல்லைன்னா தனித்தனியாக டேஸ்ட்டு வந்து கொத்தவரங்காய் தனியாக டேஸ்ட்டு தெரியும், கடலைக்கொட்டை தனியாக டேஸ்ட்டு தெரியும், ரெண்டும் சேர்ந்த மாதிரியே இருக்காது. அதனால நான் வந்து ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் வந்து கலரி விட்டு கலரி விட்டு மூடி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ரொம்பவே ட்ரையாக இருக்குன்னா லைட்டாக தண்ணி கூட தெளிச்சுக்கோங்க. ஆனால் நிறைய தண்ணி விட் விட்டுறாதீங்க. அந்த கடலைக்கொட்டை வந்து ஒரு மாதிரி கரைய ஆரம்பிச்சிரும். அது அப்படியே இருந்தால் தான் வாயில் மாட்டும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கொத்தமல்லி தழை போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம கொத்தவரங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது நிறைய பேருக்கு தெரியாது, தெரியாதவங்களுக்காக நான் செஞ்சுருக்கேன்.
கொத்தவரங்காவில் இந்த மெத்தடு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு குழம்பு, ரசம், பொரியல் எதுவுமே தேவை கிடையாது. இந்த ஒரு பொரியலே போதும் ரைஸுக்கு. அவ்வளோ அட்டகாசமாக செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதை நான் வந்து ஒயிட் ரைஸ் கூட
இந்த பொரியலை வச்சு சாப்பிடும்போது நல்லா பிசைஞ்சு சாப்பிடணும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூட ரசம், பொரியல், குழம்பு எதுவுமே தேவை கிடையாது. தனியாகவே நம்ம இந்த ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். நான் வந்து கத்திரிக்காய் மொச்சக்கொட்டை போட்டு காரக்குழம்பு வச்சுருக்கேன். காரக்குழம்புக்கு எப்போவுமே சட்டிலாக இந்த இந்த பொரியல் ரொம்பவே ஆப்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு புது ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.